கெவுரு அறக்கிறேன்டா.
இல்ல நல்லா இருமா என்னம்மா?
டேய்
ஐயா ஐயா, ஆ ஆ சந்தேகமாக்குது எஜமா.
அட அறிவு கட்டவனே. ஆமா, எங்க மூவரையும் பத்திய என்ன சந்தேகம் உனக்கு? என்னடா சந்தேகம்?
என்னடா?
உங்களுக்கா பிறந்தது?
ஏய்
பின்ன எங்களுக்கு பொறுத்துதான்டா.
உங்களுக்கு பிறந்ததா? ஐயா, அது மூஞ்சி மட்டும் குண்டாக்குது, இது மூஞ்சி சப்பையாக்குது, உன் மூஞ்சி நீட்டாக்குது.
டேய் ஏண்டா எப்பவுமே மூஞ்ச பார்க்காதடா, மனசை பார்க்க வேண்டும்டா.
ஓ ஓ ஆ மனசை பார்க்கணுமா?
ஆமா, என்னோட மகடா.
ஆ சரி ஐயா, சந்தோஷம்.
என்ன இன்னொரு நாளைக்கு அந்த சந்தேகம் வரக்கூடாது.
வராது வராது.
ஆமா
அம்மா அப்பா, நான் தோழிகளுடன் நந்தவனத்தில் ஆடி படுக்கும் சமயத்தில் காவலர் விட்டு அழைத்த காரணம் என்னப்பா?
கவிதா, கவிதா, உனக்கு திருமணம் செய்ய போறோமா?
என்னம்மா? அப்பா எனக்கு திருமணமா?
என்னம்மா? உனக்கு தான்.
போதும் நிறுத்துங்களப்பா.
ஏமா?
அப்பா எனக்கு என்னப்பா வயசான திருமணம் செய்ய போறீங்க?
கவிதா, இருபது முடித்து இருபத்தோரு வயசு ஆகிவிட்டது.
என்னப்பா? ஏன்
உனக்கு ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறந்தாலே அதை தூக்கி வளர்த்தோம்னா அதுவே எங்களுக்கு பெருமை.
ஏன் அப்படியா?
ஆமா,
அம்மா நீங்களாவது அப்பா எடுத்து சொல்லுங்கம்மா, எனக்கு திருமணம் வேணாமா?
மகளே, என்னடி கவிதா, இப்போதே நீ திருமணம் தான் பண்ணிக்க ஆகணும் பண்ணிக்க ஆகணும்.
அப்போ என்னம்மா?
ஏன் தெரியுமா?
ஏமா? ஏன்?
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிருக்காய்.
ம் அப்படியா?
ஆகையால சீக்கிரம் திருமணம் பண்ணிக்கடி.
உங்களோட விருப்பம்.
திருமணம் தான்.
அப்பா உங்களோட விருப்பம்பா.
என்னோட விருப்பம் திருமணம் தான்.
டே அன்பு, உன்னோட விருப்பம்டா.
அம்மா, என்னுடைய விருப்பம் எப்படி தெரியுமா?
ம் காலம் கெட்டு போயிருக்குது.
இப்ப காலம் கட்டு போச்சு. அறியாத பசங்க மட்ட பசங்க கட்ட பசங்களா லோ லோ லோன்னு திரியிறானுங்க.
ஏன்
ஒரு பொண்ணு ரோட்ல போவானு அப்படியே சொல்லு விட்டுன்னு போறானுங்க.
எப்படி விட்டு போறாங்க?
சொல்லு.
லட்சி வாய மூடு.
அதனால அப்பா அம்மா சொல்ற மாதிரி திருமணம் பண்ணிக்குமா.
அப்படியா?
ஆமா
உங்க மூணு பேர் ஆசை நான் திருமணம் செஞ்சுக்கணும்.
ஆமாமா.
ஆமாம்மா.
அப்பா அம்மா டே அன்பு, அத பார்த்தா நந்தவனம்.
ஆ ஆ அம்மா நந்தவனம்.
இந்த சந்தோஷமான செய்தியை நந்தவனம் சென்று நான் ஆடி பாட போறேன்பா.
ஆ ஆ
அப்படியா?
ஆமா
ஆடி பாடி விட்டு
மகளே கவிதா, நந்தவனம் போறியா?
அம்மா என்னம்மா?
உனக்காக பால் பாயாசம் செஞ்சு வைக்கிறேன்டி.
டே அன்பு, அம்மா பாத்தியாடா, எனக்காக பிடித்த உணவு பால் பாயாசம்.
அம்மா ஆ ஏ அம்மா, அம்மா செய்து வைக்கிறாங்க.
ஆமாண்டா.
அம்மா நான் கூட வாங்கிட்டு வந்துக்கிறேம்மா.
என்னதுடா?
என்னடா?
பழம் ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
என்னதுடா அது?
பாடுசு,
டேய் பாஷாடா.
சரிண்ணே.
அப்புறம் ஆய்ப்புழு ஆப்பிள், அப்புறம் சூத்துக்கடி, ஆ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன் அம்மாக்கு.
டேய் ஆப்பிள்ரா. டேய் சாத்துக்கொடி.
இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிற.
ஆமா.
அப்பா அம்மா நான் நந்தவனம் புக போறேன்.
கவிதா,
தன்னந்தனி தனியாக போகணும்.
தன்ன தனிமா போக கூடாதுமா, இவனை கூட்டு போமா துணைக்கு.
யாரு இவனையா?
இவன் தான். ஆமா ஆமா.
இந்த கழுவாத மூஞ்சியா?
ஆ
அப்பா அம்மா இவன் வழியில போற நண்டை பார்த்து பயப்படுறான்,
என்னம்மா
நண்டா.
கரப்பான் பூச்சி பார்த்து பயப்படுறான், எறும்ப பார்த்து கூட பயப்படுறான்.
ஆ ஆ
இவன் எப்படிப்பா எனக்கு துணையா வருவான்?
ஓ, சின்ன வயசுல பார்த்து பயந்தவன் நானு.
இப்ப
பார்த்து பயந்த
இப்போ ஓடுற பாம்பை எட்டி மெரிப்பேன்.
என்னம்மா மிதிப்பானாமே?
எட்டி மிதிப்ப போ போ தெரியும் யார் யார் மிதிக்கிறாங்கன்னு.
ஆமா, உனக்கு துணைக்கு வந்தா வருவான்.
இவனா?
ஆமா.
அம்மா அப்பா நான் நந்தவனுக்கு முன்னாடி போறேன்.
மகளே ஏ
இவனை என்ன சொல்லி அனுப்பணுமோ சொல்லி அனுப்புங்க.
அப்படியா?
அப்படி ஆகட்டும்,
பாய்
பாய்.
போய் வாமா.
போயிட்டு வாமா.
பாய்.
ஏய் அறிவே, என் மகளுக்கு எப்போதுமே நீ துணைக்கு தான் போகணும்.
ஐயா துணையா தான் இருப்பேன், வேணையா இருக்க மாட்டேன்.
வேலைக்கு போன இடம் மாறிடுவ.
அப்படி ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும்.
ஆ ஆமா ஏம்மா.
டேய் வாடா இங்க. என் மகளும் போறா, அவளுக்கு எந்த ஒரு ஆபத்து வராத.
ஆமா. ஆ பார்த்துன்னு பார்த்துன்னு வர்றேன்.
பக்கத்துணையா இருந்து பார்த்துட்டு வர வேலைதான் உன் வேலை. எதனா ஏடா கூட பண்ண மவனை உன் மூஞ்சி முதுகு பக்கம் போயிடும்.
ஆ என்னம்மா சொல்ற?
ஜாக்கிரதை, போயிட்டு வரேன்.
அப்படி ஆகட்டுமா?
இறைவா, உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் புலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ, கரைமேல் பிறக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். கரமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். கரமேல் பிறக்க வைத்தான். கட்டிய மனைவி தொட்டினில் பிள்ளை உறவை தருபவர் யாரோ, அலைகடல் மேலே அலையாய் அளந்து உறவை தருபவர் யாரோ. ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரோ.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பவர் மட்டும் ஊரார் நினைப்பது சுலபோ, ஊரார் நினைப்பது சுலபோ. கரமேல் பிறக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். கரமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான்.
தரைமேல் பிறக்க வைத்தார்.
கடலில் நடுவே பயணம் போனா துணை நீர் தருபவர் யாரோ, தனியாய் வந்து துணையார் இன்றி துணையாய் வருபவர் யாரோ. ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பவர் மட்டும் ஊரார் நினைப்பது சுலபோ, ஊரார் நினைப்பது சுலபோ. கரமேல் பிறக்க வைத்தான்.
எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான், அரங்கில் பிறக்க வைத்தான், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான்.
அரங்கில் பிறக்க வைத்தார்.
ஐயோ
என்ன இது? எந்த மரத்தை பத்தி ஆடி பாடாச்சு? அரை மணிக்கு போகலாமே.
அம்மா, தண்ணி தண்ணி தண்ணி.
Hello, excuse me, who are you?
அம்மா, இந்த கானகத்தில் தண்ணி தாகத்தால் நான் வணங்கியிருந்தீங்க. நீங்கள் ஓடி வந்து எனக்கு தண்ணி கொடுத்து என் உயிரே காப்பாத்துனங்க. இத பாருங்க, இந்த நன்றியை காலமெல்லாம் மறக்க மாட்டேங்க.
ஏங்க நந்தவனத்துக்கு பெண்கள் தான் வருவாங்க, ஆம்பளையா நீங்க வந்தீங்க?
ஆமா, இத பாருங்க, செய்யக்குள்ள தவறுக்காக அந்த தவறை நான் தான் செய்தேன் என்று என் மீது பழி சுமத்தி என்னை நாட்டை விட்டு கடத்தி விட்டார்கள்.
ம் ம்
அதை நினைத்து அழுது கொண்டு வந்தனா இந்த கானகத்தில் நான் மழங்கி விழுவதற்கும் நீங்கள் வருவதற்கும் சரியா போயிட்டு இருங்க.
அப்படியா? ஆ
ஆமா ஆமா,
அப்படியா? அடா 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 அடா, என் வாழ்நாள இப்படிப்பட்ட ஆம்பளை நான் பார்த்ததே கிடையாது.
அப்படிப்பட்ட அழகா.
ஆமாங்க, எவ்வளவு அழகா இருக்கீங்க, எவ்வளவு பண்பா இருக்கீங்க.
ஐயோ, ஏங்க ம்
என்னங்க உங்களை பார்த்த உடனே எனக்கு எனக்கு உங்க மேல
பார்த்தவுடன் உனக்கு உனக்கு ஐயோ, எவன் வண்டி இல்ல,
உங்க மேல எனக்கு கா
எவன் வண்டி இல்லையே உனக்கு கா ஐயோ, காக்கா காலில் தான் பறக்கும்.
காலதான் பாருங்கம்மா.
ஆ ம் ஆ பார்த்தவுடன் ஆ காக்கா.
ஏங்க அது இல்லைங்க, உங்களை பார்த்த உடனே உங்க மேல எனக்கு காதல் வந்து விட்டது. ஆமா
ஐயோ, இதை பாருங்க, இந்த காதலை கத்திரிக்காய் யாரோ பிடிக்காது. ஆள விடுங்கிற பாருங்க.
போறீங்களா?
ஆ பிடிக்காது.
ஏன் பிடிக்காது? பிடிக்காது காதல் என்பதே பிடிக்காதா?
ம் ஏனென்றால் ஒரு பெண்ணால் தானே அறிவே பிடிக்காது.
ம் காதல் பிடிக்காதா இல்லை என்ன பிடிக்காதா?
இல்லைங்க, பெண்ணால் தான் நிலைமையே நேர்ந்தது.
பெண்களால என்னால என்னால் ஏற்படுதா?
ஆமா. ம் இல்லைங்க, நீங்களும் ஒரு பெண் தானே?
நானும் பெண் தான், இல்லைன்னு சொல்லலையே.
ஆமா. ம் இல்ல ஆ
ஏங்க மற்ற பெண்களை போல் நானும் கிடையாது. அதனால என்னை கட்டி அணைச்சி ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
ஐயோ முத்தமாம் ஏமா, அந்த முத்தத்தால் தான் எனக்கு நிலைமை நேர்ந்தது.
ம்
நான் எப்படி இருந்தேன்? அந்த முத்தலா பையன் ஆள விடுங்க, நான் வரேங்க.
போகாது நில்லுங்க.
ஏன்?
என்னை கட்டி அணைச்சி ஒரே ஒரு முத்தம்.
ஆ
என்னை காதலிங்க, திருமணம் செஞ்சுக்கங்க.
ஐயோ வேணாங்க, முடியாது.
முடியாது, என்னை காதலிக்க முடியாது, திருமணம் செஞ்சுக்க முடியாது.
ஆமா ஆ முடியாது. ஆ ஆ
ஏங்க நான் கேட்கறது ஒரே ஒரு முத்தம் தானே.
அந்த முத்து தான் பயங்க.
முத்தத்தை என் உதடு மேல தரக்கூடாது, என் கை மேலையும் தரக்கூடாது, என் தொப்புல மட்டும் கொடுங்க.
ஆ ம் ஐயோ
தர முடியாது, தர மாட்டீங்க.
முடியாது. ஆஹா எப்படி
உங்களை எப்படி என் வழி கொண்டு தெரியும்? எப்படி தெரியுமா? ஏறி நல்லாங்க ஏறி தாண்டா மாமா, பிறந்த பழ தொப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுக்கட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
ஏறி நல்லாங்க ஏறி தாண்டா மாமா எழுந்த பாழ தோப்பு தாண்டா. ஏறி நல்லா புழுப்பட்டுமா மாமா பழத்த நல்லா பறிக்கட்டுமா. ஒன்ன நினைச்சி ஒரு வருடம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுங்கி. ஒன்ன நினைச்சி ஒன்ன நினைச்சி ஒன்ன நினைச்சி ஒரு வருடம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுங்கி. பின்னிலேயே பூரிடுவே மாமா பிரியமான கூடலையே. காட்டிலேயும் மேட்டிலேயும் மாமா அகப்படுவே உன்னுடம்பு. காட்டிலேயும் மேட்டிலேயும் காட்டிலேயும் மேட்டிலேயும் மாமா அகப்படுவே உன்னுடம்பு. தேக்க கொட்டை வாங்கி தாரி மாமா கெட்டி கையா உன்னுடம்பு. ஜன்னலாத்தான் திறந்து வச்சு மாமா ஜமகாலத்தை விரிச்சு வச்சு. ஜன்னலாத்தான் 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 திறந்து வச்சு மாமா ஜமகாலத்தை விரிச்சு வச்சு. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் ஜாமத்தில.
ஐயோ நீங்க நான் தான் வேணாம் வேணாம் சொல்றேன், ஏன் இந்த பிடிவாதம்?
வேணாம்னு சொன்னா விட்டு போயிடணும்.
ஏன்? ஐயோ கத்தி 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 கத்திங்க கத்தி.
இது பேர் கத்தி இல்லைங்க, பால்.
வாழா வாழா இல்ல, ஐயோ கத்தி கத்தி.
ஆமா என்னங்க கத்திங்க? என்னங்க நீங்க மட்டும் என்ன காதலிக்கலனா இந்த கத்தியாலே நான் குத்திவிட்டு செத்துருவேன்.
ம் ஆ கத்தியால அப்பா இப்பதான் வழிக்கு வந்தீங்க. இத பாருங்க, இப்படிதான் நான் சாக போறேன் சாக போறேன் சொல்லிட்டு எத்தனை பேர் சொல்றாங்க.
என்ன சாக போற சாக போற. ஏ
அந்த சாகத்தில் நினைவு பார்க்கல. இப்ப சத்தியம் வச்சுக்க, நான் பார்த்து நிம்மதியா போய் சேருவேன்.
அப்படியா?
ஆமா.
நான் சாகறதுல உங்களுக்கு எந்த கவலையும் இல்லையே.
இல்லையா?
உங்களை விட்டு போறதுங்க எனக்கு கவலையே.
அப்படியா?
ஏங்க நான் சாகணும்னா நீங்க ஒண்ணு ரெண்டு சொல்லணும்.
இதானே சொல்லிட வச்சு ஒன்னு ரெண்டு மூணு.
ஏ எந்த ஸ்கூல்ல படிச்சா?
ஏங்க
ஒண்ணு ரெண்டு மூணு வேகமா போறீங்க.
ஆ
ஏங்க நீங்க ஒண்ணு ரெண்டு நிறுத்தி நிதானமா சொல்ல சொல்ல இந்த கத்தி ஒண்ணு ரெண்டு சொல்ல சொல்ல ஒரு ஒரு இன்ச்சியா உள்ள போயிட்டே இருக்கும்.
ஆ பொறுமையா ஆ இவ்வளவு தானே சொல்ல வச்சு ஒண்ணு.
ஆமா
டேய் ஒண்ணு எட்டு ஒன்பதா?
அதுல இருங்கடா. அதான் சொல்லுங்க.
ஒண்ணு.
ஏங்க யோசனை பண்ணி தான் முடிவு எடுத்திருக்கீங்களா?
ஐயோ சொல்ல ஆமாங்க. ஆ ம் ஐயோ சாங்க.
நான் சாகட்டும், நான் செத்துடணுமா? சரிங்க ஒன்றான்னு சொல்லுங்க பாருங்க.
ஒண்ணு ரெண்டு மூணு.
ஒண்ணு ரெண்டு. ஆமா
ஐயோ சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இவன் எப்போது பார்த்தனும் வாழ்ந்தால் இவ்வளவு வாழ வேண்டும் எவ்வளவு ஆசை வச்சிருந்தான். சரி, இவன் கொடுத்து வச்சதுலதான் நான் நிம்மதியா போய் சேர்றேன்.
எங்க போலாம்?
எங்க போலாம்? ஏய், சாகல
எங்க போய் சேர போறீங்க? நான் எங்க சாகணும்? நான் அப்படியே என் உயிர் போனாலும் கூட தூக்கிட்டு தான் போவேன்.
ம் உன்னை சாக விடுவாரா?
தன்னதமே நான் சாக மாட்டேன்.
ஆமா, எதுக்கு வேணாம் தெரியுமா? இத பாருங்க, முதல்ல ஆசை காட்டி எங்களை காதலிப்பீங்க, கடைசியில எங்களை கைவிட்டு விட்டு நீங்க எவனை கொண்ட ஓடி போடுவீங்க.
எதற்காக? ம் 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 நாங்க நினைச்சு
நாங்க உங்களை நினைச்சு நினைச்சு ராதா ஓ ராதா ராதா ஓ ராதா தேவதாசி நான் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடி வீதி தானடி, உள்ளாலதா மனம் பித்தானடி, கண்ணீரிலே வெறும் சொத்தானடி, ராதா ஓ ராதா. நாங்க உங்களை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் இப்படி சாகணும்.
நினைச்சு நினைச்சு நீங்க நீங்க ஏங்க நாங்க பாவமா நீங்க பாவமா?
இது தேவை எங்களுக்கு. ஆமா. ம் ஏ ஆம்பளைக்கு பாவம் என்ன?
எப்படி பாரு. ஏங்க என்கிட்ட வந்து லவ் சொல்றது, இன்னொரு பொண்ணோட குடும்பம் பண்றது நாங்களா நீங்களா?
ஆ ஆ ஆ அது நீங்க தான்.
அது நானு.
ஆமா.
ஏங்க பேசிட்டா நேரம் போகிறது தெரியாதுங்க.
ம் சரி.
ஆகட்டும் போச்சு.
ஆமாம், உங்கள் நம்பலாமா?
ம் நம்புங்க.
உங்கள் பெயர்?
ஏங்க இதுவே கலிங்க நாடு, கலிங்க நாட்டு இளவரசி.
ம்
என் பேர் கவிதா.
உன் பேர் கவிதாவா?
ஆமாங்க.
என் பேர் சந்திரசேகரன்.
அப்படியா?
கவிதா, உன்னை பார்த்தவுடன் என்
ஆ சந்தில சேகர.
பாரு எப்படி?
மனையப்பெருமை குங்குமத்தில் நிறைவடுத்தி பொலிவுரைக்கும் கொம்பளிதை சங்கமத்தின் கவியுரத்தில் சங்கீத புன்னகையில் அன்புதனை நான் துணித்தேன்.
அடடா, ஓ my God. ஆ
என் அருகில் வந்து நீ விழுந்தாய். கும்படிகர் குணவதில் குணவது பல சுகம், ஒப்புபல நீ செய்தால் வழியில தேவசுகம். செம்புதன தெருவிற்கு உன்னை தேடி வந்திருக்கேன். கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே இன்னைக்கு கடப்புற ரெண்டிருக்கேன். அந்த கடப்புறா கடலடி இன்னைக்கு கலங்குதம்மா. இந்த கடலை அந்த கடலை அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு இருக்கு. அந்த காடப்பூரா காணலனி காடப்பூரா காணலனி கலங்குதம்மா எம் மனசு கலங்குதம்மா எம் மனசு. சோலை கொல்லே ஓரத்திலே, சோலை கொல்லே ஓரத்திலே இன்னைக்கு சோடி புறா ரெண்டிருக்கேன். அந்த சோடி புறா காணலனி இன்னைக்கு சோரிதம்மா எம் மனசு. அந்த சோலை அந்த சோலை அந்த சோலை கொல்ல ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்க. அந்த சோடி பூரா காணலனி சோடி பூரா காணலனி சோரிதம்மா எம் மனசு சோரிதம்மா எம் மனசு.
சின்ன சின்ன சீசாவிலே சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்சேன் ஜிகிரா பொட்டு அது சேர்ந்து சேரா சேரலையோ அந்த தவத்த முகே நான் சின்ன நான் சின்ன சின்ன சீசாவிலே சேர்த்து வச்சே ஜிகிரா பொட்டு அது சேர்ந்து சேரா சேரலையோ சேர்ந்து சேரா சேரலையோ தவத்த புள்ள நெத்தியிலே தவத்த புள்ள நெத்தியிலே வண்ண வண்ணே சீசாவிலே வண்ண வண்ணே சீசாவிலே நான் வாங்கி வச்சேன் வட்டப்பட்டு நான் வச்சனதா வைக்கலையோ இந்த வண்ண முகே ஆ மண்ணிலே அந்த மண்ணிலே அந்த மண்ணிலே வண்ண சீசாவிலே வாங்கி வச்சே வட்ட பொட்டு அது வச்சேனாதா வைக்கலையோ வண்ண முக நெத்தியிலே இந்த வண்ண முக நெத்தியிலே. ஆமா, என்னங்க உங்க வீட்டுல நீ மட்டும் இருக்கேன்னு யாரா இருக்காங்க?
எங்க எனக்குன்னு தாய் தந்தை இருவருமே இருக்காங்க.
அப்படியா?
ம் பார்க்கலாமே.
பார்க்கலாமா? புறப்படுவாங்க.
எனக்கு
நம்ம மகன் நந்தவன போனால வந்து விட்டாளா?
உன்ன வரவில்லைங்க.
இன்னும் வரவே இல்லையா? கூட போன அறிவு
போன தூவ பையனை உன்ன ஆளையே காணா, எங்கதான் போய்க்கிறான்னு தெரியல.
ஆள காணுமா?
அவ ஆமா ஆமா வந்துட்டமா வந்துட்டமா. வரல ஒன்னா ஆ
ஏய், எங்கடா என் மகா
வரலடா.
வரல ஐயா சும்மா இருங்க, நீ போய் அரண்மனையில இரு, நான் பின்னாடியே வரேன்.
வரலையே?
நாங்க இன்னும் வரலையா அவங்க?
ஏண்டா தனிமையில விட்டு வர கூட சொன்னதா இல்லையா?
ஆ ஐயா நீங்க சொன்னீங்க, சொன்ன வாமா போலான்னு, நீ போ எனக்கு ஒரு பயம் இல்லை அப்பான்னு நான் சொல்லிக்கிறேன், நீ போய் அரண்மனையில இரு அப்படின்னாங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ இன்னும் வரவே இல்லையே.
வரல, எங்க தான் போச்சுன்னு தெரியல.
டேய்
அப்பா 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 கஞ்சி அவுத்துச்சுப்பா.
இரு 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 இரு, என்ன பதட்டம்?
அப்பா அம்மா நான் மலவனை போயிருந்தலம்மா, அங்க ஆளோட பார்த்தேன், பார்த்தோம் மயங்கி கீழே விழுந்திருந்தாரு.
ஆ ஆ ஆமா, ஆ அப்படியே விட்டு வந்துட்டியா?
அப்படியே அப்பா நான் உங்க பொண்ணு இல்ல, அப்படியே விட்டு வர மாட்டேன்ப்பா.
ஆ ஆமா, அதுக்குதான் கேக்குறேன்.
தண்ணி கொடுத்து அவர் உயிரை காப்பாத்திட்டேன்.
ஆ காப்பாத்திட்டியா?
ஏ அன்பு அப்படின்னு சொல்லிட்டாடா.
ஆ
நான் சொல்லலம்மா, நான் ஏன் சொல்ல போறேன்?
ஏடா சொல்லுடா, சொல்லிடுறா சொல்லிடுறா.
சொல்லிட்டா சொல்லிட்டா ஐயா உங்க பொண்ணு இல்ல நந்தவனத்துல லவ் அடிச்சான் அடிச்சான்.
என்னடா? ஆமா, நந்தவனத்துல லவ், அதுக்கு துணை யாரு?
யார்? நான் இல்லை, நான் இல்லை ஐயா.
ஆ உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா சொல்ல சொன்னாங்க சொல்லிட்டேன்.
என்னன்னு சொல்ல சொன்னாங்க?
லவ் அடிச்சது சொல்றான் அப்படின்னாங்க.
எப்போ எப்போ இப்போ?
இப்போ இப்போ ஆமா ஆமா.
அட பாவி, என்னடா சொன்ன?
என்னம்மா? ஆ உங்க பொண்ணு
என் மகளே அரண்மனத்துல மலர் வனத்துல லவ் அடிச்சுட்டாளா?
ஆ லவ் அடிச்சுமா.
அத பாத்துட்டு நீ சும்மா இருந்தியா?
ஆ மோ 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 நான் ஏம்மா சும்மாக்குறேன்?
உன்னை எதுக்குடா கூட அனுப்பிச்சேன்?
ஆ ஓ உங்க பொண்ணு லவ் பண்ணதுக்கு நான் என்னம்மா பண்ணுவேன்?
எதுக்கு அனுப்பிச்சேன்? நீ தாண்டா சொல்லிட்டு வரணும்.
ஓ நான் சொன்னமா கேட்கலமா?
நீ தான் சொல்லிட்டு வரணுமே. என்ன என்னத்த கேட்கல?
ஆ நீ போடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு.
டேய், அவ என்ன செய்தாலும் சின்ன பொண்ணு, அவளுக்காக நீ என்ன சொல்லணும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொன்னமா சொன்னனே, நீ என்னடா செய்யறது நான் என்னடா கேட்கறதுன்றாங்கம்மா.
அம்மாமா இதெல்லாம் செய்ய தேவையில்ல, அப்பா அம்மா வீட்டுல இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னை உண்டுல தாக்கிடுவாங்க, என் தலையே கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லணும்டா. என்னன்னு சொன்ன? அவ சொன்னா நீ செய்திருவியா?
ஆ ஆமா, இந்த நாட்டு இளவரசி அம்மா சொன்னா கேட்க தேவையில்லையா?
டேய், அவ இந்த நாட்டு இளவரசி தான், இல்லைன்னு சொல்ல.
ஓ ஆமா. ஆ ஆ ஆ மாமா சொன்னமா சொன்னமா நானே அந்த பொண்ணு கேட்க மாட்டேங்குது.
அம்மா அவெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நீ சொல்லணும்டா. சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்டா, சொல்லணும்.
ஐயா ஐயா, உன் பொண்ணு வாயில கை வச்ச கூட கடிக்க தெரியாது.
யாருக்கு?
வச்சுதான் பாரு.
பாபா குழந்தை. ஆ
ஆமாண்டா, என் பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது.
ஏய், என் மகளுக்கு எதுவுமே தெரியாதுடா.
ஆ ஆ ஐயோ குழந்தை தானே, வாயில கை வச்சு பாரு கடிக்குதா இல்லையா?
வாயில கை வச்சா கூட கடிக்க மாட்டா. ஆமாடா. ஆமா, உனக்கு காதலிச்சாங்கன்னு தெரியும்ல, நீ யாருக்கு முன்பதாக வந்த?
ஆ ஆமா. ஆ உங்க பொண்ணுக்கு முன்பதாக தான் வந்தேன்.
வந்தல்ல, அது என்னிடத்துல சொல்லணுமா வேண்டாமா?
ஆமா. சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது?
ஏன்னா நான் வந்து சொல்றேன்னு வச்சுக்கோ, என் பொண்ணு நல்ல பொண்ணு, அப்படியெல்லாம் அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், நீ கேட்க மாட்டியா இல்லையா?
ஆ ஆ ஆமா,
பொண்ணு வந்து சொன்ன பிறகு சொன்ன வேறண்ணா.
பொண்ணு தவறு செய்தா ஒரு காவல்காரன் வந்து பெத்தவங்க இடத்துல சொல்ல வேண்டும்.
ஆ எப்படி சொல்ல முடியும்?
எப்படி?
உன் பொண்ணு மேல உனக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா?
யாருக்கு?
உன் மேல.
என் மகன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ அதைத்தான் என்கிட்ட கேட்கறோம்.
இப்போ என் மகன் வந்து என்னிடத்துல வந்து அப்பா நான் இவனை தான் காதலிக்கிறேன்னு என்னிடத்துல சொன்னாளா?
ஆமா. இல்ல.
சொல்லல.
ஆமா.
உன்னிடத்துல சொன்னா இல்ல?
சொன்னாங்க.
நீ வந்து நீ அங்க பார்த்தல, என்கிட்ட சொல்லணுமா வேணாமா?
ஆமா. சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது?
நிஜமா சொன்னா தப்பாயி போடா.
தப்பு.
எங்கனா போயிடு. சரியான பொண்ணு வளர்த்துக்கிற, பொண்ணு வளர்த்துக்கிற, பொண்ணு நான் பொண்ணு வளர்த்துக்கிறேன்.
ஏய் என்ன ஏண்டா?
நீ சும்மா இரு. உன் பொண்ணு நந்த வந்தல வச்ச என்ன போட்டு வச்சிருந்தா உன் பொண்ணு கேளு, உன் பொண்ணு கேளு.
டேய் எம்
ஓ
டேய் என் மகளுக்கு ஒரே ஒரு சின்ன வேலை கூட அப்படி செய்தது கிடையாது.
ஆ அப்பா
அந்த அளவுக்கு நாங்க வளர்த்துருக்கோம். அதே போல என் மகன் யாருக்கு எடுக்கும் இப்ப காதலிச்சிருக்க மாட்டா.
ஆ
இதுக்கு ஒரு துணையா நீ தானே போன, அதனால தான்டா உனக்கு உன்னை எதுக்கடா காவலுக்காரன் போனான்?
நான் போனா நான் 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 கூட்டி கொடுத்துட்டேனா நான் கூட்டி கொடுத்துட்டேன்னா ஆ பின்ன பின்ன என்ன கேட்குற என்ன கேட்குற?
யாரு அந்த வேலை கூட செய்வியா நீ? அந்த வேலை செய்வியா? ஏய்,
உன் பொண்ணுல வச்ச உன் பொண்ணை கேளியா என்ன கேட்டுனுங்கிற சும்மா.
அட அறிவு கட்டவனே, வந்திருந்த பெத்தவங்க இடத்துல சொல்ல வேண்டும்.
ஆ தெரிஞ்சு போச்சு இல்ல, போய் கேளு உன் பொண்ணை.
தெரிஞ்சு போச்சு. கவிதா
அம்மா
என்ன பிடிச்சி வச்சுனுங்கிற
வா இப்படி.
அப்பா
லூசு.
டேய்
என்னப்பா?
ஆமா, அவனிடத்துல நான் சொல்லவே இல்லைன்றானே.
டேய் எல்லாம் சொல்லிட்டியடா?
ஓ சொல்லிட்டம்மா, நீ லவ் வச்சுது.
என்னடா சொன்ன? லவ் அடிச்சுதா?
ஆமா
டேய் லவ் பண்ணா லவ் அடிச்சனா ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒண்ணு தம்மா. எனக்கு வாயில வரல, உனக்கு வாயில வருது, அவ்வளவுதான்.
என்ன வருது
வருது அவ்வளவுதான்.
ஆ
வந்துரு மாதிரி ஒன்னதில்ல. அப்பா அம்மா, நான் மலைவனத்துல ஒரு ஆணை பார்த்து சொன்னேன்ல, அவர் தண்ணி கொடுத்து உயிரை காப்பாத்திட்டேன்.
ஆ ஆமா, காப்பாத்திட்ட.
பார்த்த உடனே என் மனசே பறி கொடுத்துட்டேன்பா.
பார்த்த உடனே மனசு ஆ ஆ ஆ அப்படியா?
நான் வாழ்ந்தா அவரோட தான் வாழ்வேன். திருமணம் செஞ்சுக்கிட்டா அவரை தான் திருமணம் செஞ்சுப்பேன். நீங்க தான்பா திருமணத்தை ஒத்துக்கணும்.
யாரு
என்னடி சொன்ன? அடியே அம்மாமா மணல் வர சொன்ன, அங்க ஒரு ஆடவனை பார்த்தேன், மழைக்கு கீழே வீழ்ந்திருந்தாரு. கீழே வீழ்ந்தது இல்லாம தண்ணி கொடுத்து உயிரை காப்பாத்தினேன்.
பேசுங்க.
அவரை தான் லவ் பண்றேன். திருமணம்னு ஒண்ணு பண்ணா அவரை தான் திருமணம் பண்ணுவேன். என்ன ஒரு தைரியம் தான், என்ன ஒரு ஆணவம் இருந்தா ஏன் எதிர்க்கு என் முன்னாடி நீ வந்து சொல்லுவியாடி? சொல்லலாமா?
அம்மா
ஆ, இதுக்கெல்லாம் காரணம் வாடா.
அவன் தான் அம்மா.
ஓ நான் என்ன பண்ண?
டேய், நீ தாண்டா இதுக்கெல்லாம் காரணம்.
ஆ மாமா ஓ அட போமா அப்பால, அட போமா.
காரணமே நீதான். என்னடா நீ தான்டா சொல்லணும்.
உன் பொண்ணுல வச்சுட்டு வந்தா என்ன போட்டு வச்சுட்டு உன் பொண்ணு அடக்கமா, உன் பொண்ணு அடக்க.
டேய் என்னடா ஓவரா கத்துற?
ஏம்பா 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 வா வா ஏம்பா
கத்துறன்னு வச்சுக்க.
இருமா இருமா இருமா.
ஐயா, அது உனக்கு பொண்டாட்டியா இல்ல அவனுக்கு பொண்டாட்டியா?
ஏய், என்னோட மனைவிடா.
உன் பொண்டாட்டி தானே?
ஆமா.
அவன் உன் பொண்டாட்டி எங்க தேர்த்து போடிக்கிறீன்றா, நீ கம்முன்னு போட்டாக்க போசு கொடுத்துருக்க.
ஏய், என் மனைவிய போடி வாடின்னு சொன்னியா?
ஏ நான் சொல்ல எஜமா,
அப்ப சொல்லாம எப்படி அவன் சொல்லுவான்?
அவன் காது கேக்குது, நீ எங்கிறா?
யாரு சொல்லலாமா?
பக்கத்துல தானுங்கிறா, உன் காது கேட்கல.
ஒரு நாட்டு மகாராணி சொல்லலாமா?
ஐயா கம்முனு ஐயா.
ஏய், கை நீட்டாத, கை உடைச்சிடுவேன்.
சரி விடு.
கை கட்டின்னு பேச வேண்டும்.
சரியான பாடிஸ் குடும்பம்,
ஏய், என்ன குடும்பம் போடு.
என்ன குடும்பம்டா?
பலர் போற்றும் குடும்பம்மா. ஆடா பலர் போற்றும் குடும்பம்.
குடும்பமா ஏத்தி விடுறா மேல.
நோ நோ, அழகா விடிகாலம் ஏதோ முடிஞ்சு போச்சு, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க விடு, போய் இது வெளியே போகுது.
ஓ ஆ ஆ ஆ ஆமா
ஒரு நல்ல தத்துவம் சொல்லி கருத்து ஒன்று சொல்லி கல்யாணத்தை முடிச்சு விடணும்.
ஆ ஆ ஐயா நீங்க சம்மதமா?
இந்தப்பா, யாருக்கு? எனக்கு சம்மதமே கிடையாது.
பொண்ணு கல்யாணம். சரி வா, ஏன் கஷ்டப்படுறீங்க?
என்னடா?
வேதனை படாதீங்க.
ஆ.
ஒரு நாய் நக்கன செட்டி நாய் தலைமையில கவுப்பாங்களா?